இந்தியாவோட டிஃபென்ஸ் மினிஸ்டர் இந்தியாவில் முழுக்க முழுக்க நம்ம உள்நாட்டிலேயே ஒரு 5ஆம் தலைமுறை போர் விமானத்தோட என்ஜினை உருவாக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு அறிவிப்பு கொடுத்திருப்பாரு. இந்த அறிவிப்பு எதை தொடர்ந்து வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவில் இருக்கக்கூடிய DRDO, GTRE மற்றும் ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்கல் லிமிடெடுக்கு நடுவுலையும் சாஃப்ரான் அப்படின்ற ஒரு French fighter jet engine manufacturing நிறுவனத்து கூடயும் ஒப்பந்தம் போடப்பட்டிருக்கு. அந்த ஒப்பந்தத்தின் விரிவாக்கம் என்ன, அவங்க கொடுக்குற ஆஃபர் மற்றும் இந்தியாவில் உருவாக்கப்பட போகிற இந்த 5ஆம் தலைமுறை என்ஜினோட ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் என்ன அப்படின்றத தான் இன்னைக்கான காணொலியில் நம்ம பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஆகாஷ், தமிழ் பொக்கிஷம் வழங்கும் TP Defence. முதல் விஷயம், சாஃப்ரான்ற இந்த பிரெஞ்சு நிறுவனத்தை நம்ம ஏன் சூஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்றத புரிஞ்சுக்கணும். இந்தியாவுக்கும் பிரான்ஸுக்கும் இடையில ஏகப்பட்ட ஜியோ பொலிட்டிக்கல் அலைன்மெண்ட் அப்படின்றது கடந்த காலத்தில் இருந்திருக்கு. இந்தியாவோட ஹெலிகாப்டர்ஸ் ஆகிய ALH Dhruv மற்றும் அட்டாக் ஹெலிகாப்டர் மாதிரியான எல்லாத்துக்குமே ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்கல் லிமிடெட் உருவாக்கின அந்த ஹெலிகாப்டர் என்ஜின் பிரெஞ்சு கம்பெனியான சாஃப்ரானோட இணைந்து உருவாக்கப்பட்டது தான். ஆல்ரெடி ஒரு பார்ட்னர்ஷிப்ன்றது சாஃப்ரானுக்கும் ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்கல் லிமிடெடுக்கும் நடுவில் இருந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்தியாவுக்கு எப்பெல்லாம் சில கிரிட்டிக்கல் டெக்னாலஜிஸ் தேவையோ அப்போது சரியான நேரத்தில் பிரெஞ்சு அரசாங்கம் இந்திய அரசாங்கத்து கூட இணைந்து வேலை செஞ்சுருக்காங்க. கடந்த காலத்தில் பிரெஞ்சு அரசாங்கம் பெரிதளவில் இந்தியாவுக்கு அகெயின்ஸ்டா இந்தியாவுக்கு சாங்ஷன்ஸை போடுற மாதிரி எந்த ஒரு காரியத்திலையும் ஈடுபடலை. ஸோ ரஷ்யர்கள் நமக்கு எந்த அளவுக்கு ஒரு நம்பிக்கையான பார்ட்னராக இருக்காங்களோ அதே அளவுக்கு நம்பிக்கையான பார்ட்னர்ஸ் தான் பிரெஞ்சுக்காரங்களும். அப்படி இருக்கிற தருணத்தில் பிரான்ஸோட சாஃப்ரான் அப்படின்ற என்ஜின், இந்த என்ஜின் என்ன ஆஃபர் பண்ணுது அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். ஏன்னா நம்ம கூட நட்பு பாராட்டுறாங்க அப்படின்ற ஒரே காரணத்துக்காண்டி பிரான்ஸ்ன்ற இந்த நாட்டை நம்ம சூஸ் பண்ண முடியாது இல்லையா? அப்படி பார்த்தா நம்ம ரஷ்யன்ஸ் கிட்ட இருந்து தான் ஃபைட்டர் ஜெட் என்ஜினை வாங்கியிருக்கணும். பிரெஞ்சுக்காரங்களை சூஸ் பண்ணதுக்கு மிக மிக முக்கியமான இன்னொரு காரணம் அவங்க தயாரிச்சுக்கிட்டு இருக்கிற ஃபைட்டர் ஜெட் என்ஜின்ஸ் தான், M88 series. இந்த M88 அப்படின்றது ரஃபால் போர் விமானங்களுக்கு பயன்படுத்திக்கிட்டு இருக்கிற அதே என்ஜின் தான். இந்த என்ஜினோட ஒரு அட்வான்ஸ்டு வேரியண்ட்டை தான் M88/4 அப்படின்ற ஒரு ஸ்பெசிஃபிக் வேரியண்ட். இதை தான் நம்ம இந்தியாவில் டெக்னாலஜி டிரான்ஸ்ஃபரின் மூலமாக உருவாக்க போகிறோம். இந்த என்ஜினோட கிளாஸ் என்ன அப்படின்னா கிட்டத்தட்ட 110 கிலோ நியூட்டன் அளவுக்கு த்ரஸ்டை ப்ரொடியூஸ் பண்ணும். டியூவல் என்ஜின் நம்ம போடுறோம் இல்லையா, அதனால டோட்டலாக ஒரு 220 கிலோ நியூட்டன் த்ரஸ்ட் அப்படின்றது நம்மளோட AMCA மற்றும் தேஜஸ் மார்க் 2 மாதிரியான போர் விமானங்களுக்கு கிடைக்க போகுது. மார்க் 2 நான் இதில் ஏன் சேர்க்கிறேன் அப்படின்னா அந்த மேட்டர் நம்ம கடைசியாக பேசுவோம். ஃபஸ்ட்டு இந்த என்ஜினை நம்ம எதுக்கு உருவாக்குறோம் அப்படின்னா ஒரு 5ஆம் தலைமுறை போர் விமானத்துக்காண்டி தான் உருவாக்குறோம். ஸோ M88/4 அப்படின்ற என்ஜினில் சில முக்கியமான அப்கிரேட்ஸ் ஒன்று இருந்தாகணும் பழைய ரஃபால் என்ஜின்ஸை கம்பேர் பண்ணுறப்ப. அதெல்லாம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா super cruise capability, thrust vectoring after burning module, அது கூடவே சேர்த்து ஸ்டெல்த்தியான ஒரு நாசில். இந்த மூணுமே இதை 5ஆம் தலைமுறை போர் விமானத்தோட என்ஜினாக மாற்றும்.
இது இல்லாமல் M88 ஒரு நல்ல என்ஜினாக இருந்தாலும் அதை நம்ம அப்படியே கொண்டுட்டு போய் AMCAல போட முடியாது. ஏன் அப்படின்னா AMCA ஒரு ஸ்டெல்த் ஏர்கிராஃப்ட். ஸ்டெல்த்துக்கு தேவையான ஃபீச்சர்ஸை ஆட் பண்ணாத வரைக்கும் அதை நம்ம ஸ்டெல்த்தியான ஒரு ஏர்கிராஃப்டாக கன்சிடர் பண்ண முடியாது. ஸோ இந்த தருணத்தில் இந்த M88/4 அப்படின்ற என்ஜினில் இருக்கிற கீ மாடிஃபிகேஷன்ஸ்லாம் என்னென்ன அப்படின்றத பற்றி இந்தியாவில் ஒரு கான்ஃபரன்ஸ் ஒன்று நடந்திருக்கு. அந்த கான்ஃபரன்ஸ் வந்து யூடியூப்பில் இருக்குது, நீங்கள் தாராளமாக போய் பார்க்கலாம். அதில் இந்தியாவுக்கான சாஃப்ரான் கம்பெனியோட CEO இதை பற்றி தெளிவாக விவரிச்சிருப்பார். அதை பற்றின டெக்னிக்கல் டீட்டெயில்ஸ் யாருக்கா தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற ஆர்வம் இருந்துச்சு அப்படின்னா முடிஞ்சால் லிங்க்கை நான் கமெண்ட்டில் போஸ்ட் போடுறேன், நீங்கள் அதை போய் பாருங்கள். அதில் தெளிவாக இருக்கும். பட் நம்ம மெயினாக புரிஞ்சிக்க வேண்டியது என்ன அப்படின்னா சூப்பர் க்ரூஸ் கேப்பபிலிட்டி, ஸ்டெல்த்தியான ஒரு நாசில், அது கூடவே சேர்த்து ஆஃப்டர் பர்னிங் மாடியூலில் த்ரஸ்ட் வெக்டரிங் டெக்னாலஜி, இது மூணுத்தையும் நம்ம ஆல்ரெடி எக்ஸிஸ்டிங் இருக்கிற M88 engine கூட அப்கிரேட் பண்ண போகிறோம். அதுதான் M88/4 அப்படின்ற ஒரு வேரியண்ட். இப்போ இந்த வேரியண்ட்டை இந்தியாவில் உருவாக்குறதுக்கு நமக்கு இருக்கிற முக்கியமான சவால்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு விஷயம் பட்ஜெட். பட்ஜெட் அப்படின்ற பொறுத்த மட்டும் நம்ம சுமாராக ஒரு 4லேருந்து 5 பில்லியன் வரைக்கும் இதுக்கு செலவு பண்ணுவோம். ஒரு பில்லியன் அப்படின்றது 8500 கோடி, 4லேருந்து 5 பில்லியன் அப்படின்ற நீங்களே கணக்கு போட்டுக்கோங்க. அவ்வளோ தூரம் அந்த என்ஜினுக்கு நம்ம செலவு பண்ணுவோம். இப்போ இது ரொம்ப பெரிய தொகையாக இருக்கே, இவ்வளோ தூரம் நம்ம காசு வந்து ஃபைட்டர் ஜெட் என்ஜினுக்கு செலவு பண்ணணுமா அப்படின்னு நீங்கள் கேள்வி கேட்டிங்கன்னா, சிம்பிளாக நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன். ஃபைட்டர் ஜெட் அப்படின்ற இந்த ஒரு வேல்யூ ப்ராப்போசிஷனை பொறுத்த வரைக்கும் நம்ம ஏற்கனவே ப்ராமிஸ் பண்ணியிருக்கிற 180 தேஜஸ் போர் விமானங்கள், கூடுதலாக AMCA உள்ள 2 ஸ்குவாட்ரன், சாரி அதில் ஒரு 10 ஸ்குவாட்ரன், இப்படி நம்ம ப்ராமிஸ் பண்ண நம்பர்ஸ் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலே சுமாராக 3 லட்சம் கோடி செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். 3லேருந்து 3.5 லட்சம் கோடி நம்ம வந்து ஃபைட்டர் போர் விமானங்களுக்கு இந்தியாவில் செலவு பண்ண போகிறோம். இந்த 3.5 லட்சத்துலேருந்து 3 லட்சம் கோடியில் 35% வேல்யூ வந்து ஃபைட்டர் ஜெட் என்ஜினுக்கு தான் போக போகுது. Not only Indian program, நீங்கள் எந்த ஃபைட்டர் ஜெட் ப்ரோக்ராம் எடுத்தீங்க அப்படின்னாலுமே அதில் 35% வேல்யூ வந்து அந்த டோட்டல் அந்த என்ஜினுக்கு மட்டுமே போகும். அது மட்டும் இல்லாமல் அந்த ஃபைட்டர் ஜெட்டோட லைஃப் சைக்கிள் மெயின்டெனன்ஸ்லையும் 35லேருந்து 40% வேல்யூ அந்த என்ஜினுக்கு மட்டுமே நீங்கள் கொடுக்குறீங்க. அப்படி இருக்க தருணத்தில் 4லேருந்து 5 பில்லியன் டாலர் செலவு பண்ணி இந்தியாவில் ஒரு ஃபைட்டர் ஜெட் என்ஜினை உருவாக்குறது அதெல்லாம் வந்து ஒரு பேச்சே கிடையாது. இது சொற்பமான அமௌண்ட்டு தான். அதனால் கிடைக்கக்கூடிய லாபம் அப்படின்றது நமக்கு பல மடங்கு இருக்குது. இப்போ வேல்யூ ப்ராப்போசிஷனை தாண்டி இப்படி ஒரு ஃபைட்டர் ஜெட் என்ஜினை நம்ம உள்நாட்டில் மேனுஃபேக்சர் பண்ணுறோம் அப்படின்னா இதற்காண்டி ஒரு ஈகோ சிஸ்டமை நம்ம உருவாக்க வேண்டியது இருக்குது. நான் உங்களுக்கு தெளிவாக சொல்லணும் அப்படின்னா, நம்ம M88 என்ஜினை ஃப்ரான்ஸ் கிட்ட இருந்து வாங்குகிறோம் அப்படின்னா ஃப்ரெஞ்சு கம்பெனி இதை ஃப்ரான்ஸில் உருவாக்கி நமக்கு அப்படியே ஷிப் பண்ண போகிறாங்க, கப்பலில் போட்டு அனுப்ப போகிறாங்க. அதை நம்ம உள்ளே வாங்கி ஃபைட்டர் ஜெட் ரஃபேலில் போடுவோம். இல்லை அமெரிக்கன்ஸ் ஆர் ரஷ்யன்ஸோட என்ஜினை இந்தியாவில் மேனுஃபேக்சர் பண்ணுறோம் அப்படின்னா அந்த என்ஜினில் இருக்கிற ஒரு 50 to 60% பார்ட்ஸை உள்நாட்டில் நம்ம சோர்ஸ் பண்ணுவோம். உள்நாட்டு கம்பெனிஸ் கிட்ட டெண்டர் கொடுத்து வாங்கி அதில் இருக்கிற நட்டு போட்டில் ஆரம்பித்து அந்த பிளேடு வரைக்கும் எல்லாத்தையுமே உள்நாட்டில் சோர்ஸ் பண்ணி நம்ம வாங்கி ஃபிட் பண்ணுவோம். சில டெக்னாலஜிஸை அவங்க நமக்கு கொடுக்க மாட்டாங்க. அது எல்லாமே ரெடிமேடாக ரஷ்யாவில் இருந்தோ அமெரிக்காவில் இருந்தோ இந்தியாவுக்கு ஷிப் பண்ணப்படும். ஆனால் சாஃப்ரானோட நம்ம போட்டிருக்க டீல் அப்படின்றது 100% டெக்னாலஜி டிரான்ஸ்ஃபரோட இந்தியாவில் உருவாக்குறதுக்கான டீல் தான். அப்போது அந்த ஜெட்டோட முழு பார்ட்ஸையும் முழுக்க முழுக்க நம்ம இந்தியாவில் உருவாக்கணும். இங்கே தான் சிக்கலே இருக்குது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு காம்பனண்ட்டையும் டெக்னாலஜிக்கலி நம்ம கண்டுபிடிக்கிறது பெரிய விஷயம் கிடையாது. அதை கண்டுபிடிச்சதுக்கு அப்புறமா அந்த காம்பனண்ட்டை யாருக்கிட்ட இருந்து எப்படி சோர்ஸ் பண்ணுறோம் அப்படின்றது தான் இங்கே இருக்கிற பெரிய தலைவலியே. மேஜராக இந்தியாவில் இருக்கிற ஃபைட்டர் ஜெட் மாதிரியான ப்ரோக்ராம்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, இந்த தேஜஸ் போர் விமானத்தோட ப்ரோக்ராம்ஸ், இதெல்லாம் மேனுஃபேக்சரிங் பண்ணுறப்ப ஏன் இவ்வளோ டிலே ஆகுதுன்னா அதற்கு காரணமே இந்த விமானத்துக்கு தேவையான பாகங்களை நம்ம எந்த கம்பெனி கிட்ட இருந்து சோர்ஸ் பண்ணுறோம், எப்படி சோர்ஸ் பண்ணுறோன்றதுல அதுலலாம் அமைஞ்சிருக்கு. இப்போ இதில் முக்கியமான சவால் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்டேக் ஹோல்டர்ஸுக்கு ப்ராஃபிட் வரணும். அதாவது இந்த பார்ட்ஸை மேனுஃபேக்சர் பண்ணி சப்ளை பண்ணுறதுக்கு ஒரு குறிப்பிட்ட தனியார் நிறுவனம் இன்வெஸ்ட் பண்ணி ஆகணும். அதுக்கான மெஷினரிங்க, அந்த எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் வாங்கணும். அப்போ வாங்கி இன்வெஸ்ட் பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு மினிமம் இத்தனை பார்ட்ஸ் அவங்க சப்ளை பண்ணாதான் அவங்களுக்கு அதுலேருந்து ப்ராஃபிட் எடுக்க முடியும். அந்த மெஷினிங்க்கு வந்து அவங்க செலவு பண்ணதை தாண்டி ப்ராஃபிட் அப்படின்றத எடுக்க முடியும். அப்போது ப்ராமிஸ் பண்ணணும், இந்திய அரசாங்கம் மினிமம் நாங்கள் இவ்வளோ என்ஜின்ஸை வாங்குவோம் அப்படின்னு சொல்லி ப்ராமிஸ் பண்ணாதான் இதில் ப்ரைவேட் பிளேயர்ஸே உள்ளே வருவாங்க, அதாவது ப்ரைவேட் கம்பெனிஸே உள்ளே வருவாங்க. ப்ரைவேட் கம்பெனிஸ் வந்து இந்தியாவுக்கு சேவை பண்ணணும் அப்படின்ற அவசியம் கிடையாது, அவங்க காசு பார்க்கணும். அப்போ நம்ம ப்ரைவேட் பிளேயர்ஸை உள்ளே கொண்டு வரணும், ப்ரைவேட் கம்பெனிஸை உள்ளே கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி மைக்கு போட்டு கத்திக்கிட்டு இருந்தால் மட்டும் பத்தாது. அந்த ப்ரைவேட் கம்பெனிஸ் உள்ளே வர்றதுக்கு தேவையான ப்ராஃபிட் மார்ஜினுக்கு நம்ம கேரண்டி கொடுக்கணும். அப்போ அது முழுக்க முழுக்க இந்திய அரசாங்கத்தோட கையில் தான் இருக்குது. சும்மா பாலிசிஸை மட்டுமே போட்டுக்கிட்டு நீங்கள் இத்தனை ப்ரைவேட் கம்பெனிஸ் கூட டைப் வச்சுக்கலாம், இந்தந்த பார்ட்ஸை நீங்கள் ப்ரைவேட் கம்பெனிஸ் கூட கொடுக்கலாம், டிஆர்டிஓ நீங்கள் இந்தந்த டெக்னாலஜிஸை இந்தந்த ப்ரைவேட் கம்பெனிஸ் கூட ஷேர் பண்ணுங்கள், அவங்களாம் இதை மேனுஃபேக்சர் பண்ணட்டும் அப்படின்னு சொன்னால் மட்டும் பத்தாது, கேரண்டி வேணும். ப்ரைவேட் கம்பெனிஸுக்கு பணத்தை காட்டணும். அப்படி பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு லாக்ஹீட் மார்டின் மாதிரியோ இல்லை அமெரிக்காவோட முன்னணி ஏரோஸ்பேஸ் இண்டஸ்ட்ரீஸ் ஜெனரல் எலக்ட்ரிக் மாதிரியான நிறுவனத்து மாதிரியோ நீங்கள் ஒரு கம்பெனியை இந்தியாவில் உருவாக்க முடியும். மணி, காசு வேணும். ஸோ அதற்காண்டி இந்திய அரசாங்கம் இந்த சாஃப்ரான் நிறுவனத்து கூட ஒப்பந்தம் போடுறப்பயே சாஃப்ரான் கம்பெனிக்கு குறைஞ்சபட்சம் இத்தனை யூனிட்ஸ் ஆஃப் என்ஜினை நாங்கள் வாங்குவோம் அப்படின்றத உத்தரவாதம் அளிக்கணும்.
இப்போது சாஃப்ரான் கம்பெனி அப்படின்னு நான் சொல்கிறப்ப சாஃப்ரான், டிஆர்டிஓ, ஜிடிஆர்இ இணைந்து ஒரு கன்சார்டியமை உருவாக்குவாங்க. அந்த கம்பெனியை பற்றி தான் நான் பேசிக்கிட்டு இருக்கேன். எப்படி பிரம்மோஸ் ஏரோஸ்பேஸ் அப்படின்னு சொல்லி ரஷ்யா மற்றும் இந்தியா இணைந்து ஒரு கன்சார்டியமை உருவாக்குறோம், அதே மாதிரி இந்த எல்லா கம்பெனிஸும் ஸ்டேக் ஹோல்டர்ஸும் இணைந்து ஒரு கம்பெனியை உருவாக்குவாங்க. அந்த கம்பெனிக்கு அரசாங்கம் ஒரு கேரண்டியை கொடுக்கணும். கொடுத்தா மட்டும்தான் அந்த ஃபைட்டர் ஜெட் என்ஜின் கனவுன்றது நனவாகும். இப்போது மேனுஃபேக்சரிங்கில் வர பிரச்சனையை பற்றி பேசிட்டோம், மெயினான பிரச்சனையை பற்றி பேசிட்டோம். டெக்னாலஜி டெவலப்மெண்ட்லேயும் சில பிரச்சனைகள் இருக்குது. ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா டெஸ்டிங் லெபார்டரிஸ். இந்த ஃபைட்டர் ஜெட் என்ஜினில் இருக்கிற ஒவ்வொரு காம்பனண்ட்டையும் டெஸ்ட் பண்ணுறதுக்கான டெஸ்டிங் லேப்ஸை நம்ம இந்தியாவில் கட்டியாகணும். இது ஒரு பெரிய சவால். இதுக்கே பல ஆயிரம் கோடி செலவாகும். கூடுதலாக ஹை ஆல்டிடியூட் டெஸ்டிங்லாம் நம்ம எடுத்துகிட்டு போகிறோம் அப்படின்னா இப்போதைக்கு இந்தியாவில் அப்படிப்பட்ட டெஸ்டிங் ஃபெசிலிட்டிஸே இல்லை. நம்ம எய்தர் ரஷ்யாவுக்கோ இல்லை ஃப்ரான்ஸுக்கோ தான் அனுப்பணும். அந்த மாதிரியெல்லாம் இல்லாமல் இந்த சாஃப்ரான் என்ஜினை டெவலப் பண்ணுறதுக்குள்ள எல்லா சிஸ்டம்ஸையும் டெஸ்ட் பண்ணக்கூடிய லெபார்டரிஸ் மற்றும் இந்த ஃபைட்டர் போர் விமானத்தோட என்ஜினை ஃபுல்லாக ஹை ஆல்டிடியூடில் வச்சும் கிரவுண்டில் வச்சும் டெஸ்ட் பண்ணக்கூடிய ஃபெசிலிட்டிஸ் இது எல்லாத்தையுமே கட்டியாகணும். அதற்கும் சில ஆயிரம் கோடிகள் செலவாகும். அப்போது இந்திய அரசாங்கம் வெறும் ஒரு கம்பெனி கூட போய் நீங்கள் டீல் வச்சுக்கோங்கப்பா, DRDO, GTRE, Hindustan Aeronautical Limited 3 பேரும் நீங்கள் போய் ஒரு நல்ல என்ஜின் மேனுஃபேக்சர் கம்பெனி கூட டீலை போடுங்க, நாங்களும் வந்து உங்களுக்கு கேரண்டி கொடுக்குறோம், நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக ஒரு என்ஜினை இந்தியாவில் உருவாக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் மட்டும் பத்தாது. இந்த ஒவ்வொரு ஸ்டெப்லையும், ஒவ்வொரு ஸ்டெப் இந்த சென்ஸ் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, இன்றைக்கி ஆரம்பிக்கிறோம் பார்த்தீங்களா இந்த என்ஜின் மேனுஃபேக்சரிங்கை, இன்னையிலேருந்து ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு சவால்கள் வரும். அந்த ஒவ்வொரு சவாலுக்கும் அரசாங்கமும் கூட உட்காந்து இந்த கம்பெனிஸ் கூட வேலை செய்யணும். வேலை செஞ்சால் மட்டும்தான் கடைசியில் நமக்கு என்ஜின் கிடைக்கும். பாலிசிஸை மட்டுமே வச்சுக்கிட்டு என்ஜினை உருவாக்க முடியாது, ஈவன் அது நல்ல பாலிசியாக இருந்தாலும். ஏன்னா சாஃப்ரானோட இந்தியாவுக்கான சிஇஓ தெளிவாக பேசியிருப்பார், இப்போதைக்கு இருக்கிற பாலிசிஸ் வந்து பர்ஃபெக்டாக இருக்குது, பட் அந்த பாலிசிஸை நடைமுறைப்படுத்துறதுக்கு கவர்மெண்ட் சில கேரண்டிஸை கொடுக்கணும், அந்த கேரண்டிஸை கொடுத்துட்டாங்கன்னா ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு பேசியிருப்பார். ஸோ பாலிசிஸ் பிரச்சனை இல்லை, இந்த பாலிசிஸை நடைமுறைப்படுத்துறதுக்கு அரசாங்கம் ஒவ்வொரு ஸ்டெப்லையும் கூட நின்று ஆகணும், அப்போ தான் இது சக்ஸஸ்ஃபுல்லாக மாறும். கடைசியாக இந்த Mi-8 engines எப்படி அமெரிக்கன்ஸை வெளியே துரத்த போகுது அப்படின்ற மேட்டருக்கு வருவோம். அமெரிக்கன்ஸை பொறுத்த வரைக்கும் அவங்க ஒரு அன்ரிலையபிளான மோசமான பார்ட்னர். அமெரிக்கன்ஸோட காலை நக்கிற வரைக்கும் நமக்கு தேவையான டெக்னாலஜிஸ் எல்லாமே கிடைக்கும், பாகிஸ்தான் மாதிரி. ஆனால் அப்படியெல்லாம் நம்மளால் அமெரிக்கன்ஸ் கூட இருக்க முடியாது. கண்டிப்பாக நமக்குன்னு ஒரு இண்டிபெண்ட் டிப்ளமசி இருக்குது. அதை நீங்கள் சமீபத்தில் கூட பார்க்க முடியும். சீனா கூட நம்ம எந்த அளவுக்கு நெருக்கமாக இருக்கோம், ரஷ்யா கூட நம்ம எந்த அளவுக்கு நெருக்கமாக போயிருக்கோம், டேரிஃப் அனௌன்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா அப்படின்றது உங்களுக்கு தெரியும். ஸோ இப்படி ஒரு இண்டிபெண்ட் பாலிசியை வச்சிருக்கிற நமக்கு அமெரிக்கன் டெக்னாலஜிஸை, அதுவும் குறிப்பாக ஒரு கிரிட்டிக்கலான இன்ஜின் காம்பனண்ட்டை நம்புறது அப்படின்றது கத்தி மேலே நடக்கிற மாதிரி தான், எப்போ வேணாலும் நம்மளை அறுத்துரும்.
அப்போது அதற்கு ஒரு பேக்கப்பாக தான் நம்ம இந்த சாஃப்ரானோட போட்டிருக்கிற டீல் அப்படின்றது இருக்குது. சுமாராக ஒரு 7லேருந்து 8 வருஷத்துக்குள்ள சாஃப்ரான் கூட நம்ம இணைந்து ஒரு ஃபைட்டர் ஜெட் என்ஜினை உருவாக்கிடுவோம். இந்த டீல் வந்து அதை தான் சொல்லுது. அதுபடி உருவாக்கிட்டோம் அப்படின்னா 2035லேருந்து இண்டிஜினஸ் என்ஜின் அப்படின்றது இந்தியாவில் இருக்கும். ஸோ ஒரு 10 வருஷத்துக்கு அமெரிக்கன்ஸ் நமக்கு இந்த என்ஜின்ஸை சப்ளை பண்ணாங்க, அமெரிக்கன்ஸ் வந்து நம்ம கூட பிரச்சனை பண்ணாமல் இருந்தவங்கனாலே நம்மளோட இந்திய விமானப்படையையும் ஸ்ட்ரக்சர் பண்ணி ப்ராப்பராக அதற்கு தேவையான விமானங்களை இணைக்க முடியும். அண்ட் ஒரு 10 வருஷத்துக்கு அப்புறம் அமெரிக்கன்ஸ் நமக்கு கொடசல் கொடுக்குறாங்க, ஆர் அமெரிக்கன்ஸ் வந்து நமக்கு எதிராக திரும்புகிறாங்க அப்படின்ற பட்சத்தில் அமெரிக்க என்ஜின்ஸை தூக்கி குப்பையில் போட்டு ஃப்ரெஞ்சோட சாஃப்ரான் என்ஜினை இதில் பொருத்த முடியும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 110 கிலோ நியூட்டன் த்ரஸ்ட்டை ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய இந்த M88/4 என்ஜினை உருவாக்குறப்ப ஃபுல் டெக்னாலஜி ட்ரான்ஸ்ஃபரோட இதிலிருந்து கிடைக்கிற நாலேஜை வச்சு நம்ம இதோட ஒரு down sized or down graded or detuned என்ஜினை உருவாக்கி அதை தேஜஸ் Mark 1A, Tejas Mark 2 மாதிரியான விமானங்களில் பொருத்த முடியும். ஈவன் தோ இது ஒரு 5th ஜென்ரேஷனுக்கான என்ஜினாக இருந்தாலும் இதில் சில டவுன் கிரேட்ஸை பண்ணி சின்ன விமானமான தேஜஸ்லேயே நம்மளால் பொருத்த முடியும். ப்ரொவைடட் நம்ம இந்த என்ஜினை உருவாக்குனாலே போதும். ஸோ அமெரிக்கன்ஸ் கிட்ட இருந்து ஒரு விடுதலை அப்படின்றது, அமெரிக்கன் டெக்னாலஜிஸ் கிட்ட இருந்து ஒரு விடுதலை அப்படின்றது இந்த குறிப்பிட்ட டீலின் மூலமாக நமக்கு கிடைக்க போகுது. அண்ட் அது மட்டும் கிடையாது நண்பர்களே, அமெரிக்கன் டிபெண்டன்ஸ்ன்றது ஃபைட்டர் ஜெட் என்ஜினில் மட்டும் கிடையாது, இந்தியாவோட போர்க்கப்பல்கள்லையும் அமெரிக்கன் என்ஜின்ஸோட டிபெண்டன்ஸ் அப்படின்றது அதிகப்படியாக இருக்குது. ஸோ இந்திய கடற்படை இந்திய விமானப்படைக்கு முன்னாடியே அந்த இனிஷியேட்டிவை எடுத்துட்டாங்க. கூடிய சீக்கிரம் இந்தியாவில் indigenous marine grade diesel engines அப்படின்றது உருவாக்கப்படும். ஸோ அந்த இடத்துல இருந்தும் அமெரிக்கன்ஸோட டிபெண்டன்சியை நம்ம தூக்கி எறிவோம். இப்போது நம்ம பிற நாடுகளோட டெக்னாலஜிஸை உள்ளே இறக்குமதி பண்ணுறதுல பிரச்சனை கிடையாது, பிற நாடுகள் கூட இணைந்து டெக்னாலஜிஸை உருவாக்குறதுலையும் பிரச்சனை கிடையாது. அந்த நாடு நமக்கு எந்த அளவுக்கு ரிலையபிளாக இருக்குது மற்றும் எவ்வளவு தூரம் கிரிட்டிக்கலான டெக்னாலஜி இது. ஃபார் எக்ஸாம்பிள் அமெரிக்கன்ஸ் இல்லை அப்படின்னா தேஜஸ் Mark 1A போர் விமானத்தோட கதையே முடிஞ்சு. இப்போவே நீங்கள் பார்க்க முடியும், இந்துஸ்தான் ஏரோநாட்டிக்கல் லிமிடெட், ஜெனரல் எலக்ட்ரிக்ன்ற அந்த ஒரு நிறுவனம் பண்ண டிலேயால இந்திய விமானப்படைக்கு சரியான நேரத்தில் விமானங்களை கொடுக்க முடியல அப்படின்னு. ஸோ இவ்வளவு தூரம் நம்ம ஒரு கண்ட்ரி கூடயோ இல்லை ஒரு கம்பெனி கூடயோ டெக்னாலஜியில் டிபெண்ட்டாக இருக்கக்கூடாது. சில டெக்னாலஜிஸை நம்ம இம்போர்ட் பண்ணலாம். அந்த டெக்னாலஜிஸ் அந்த கண்ட்ரி கொடுக்கல அப்படின்ற பட்சத்தில் அதை தூக்கி போட்டு இண்டிஜினியஸாக ஒரு டெக்னாலஜியை உருவாக்குற கேப்பபிலிட்டி நமக்கு இருக்கும். ஸோ விஷயம் என்ன அப்படின்னா, சில முக்கிய கிரிட்டிக்கல் டெக்னாலஜிஸ் ஏரோஸ்பேஸை பொறுத்த வரைக்கும் ஃபைட்டர் ஜெட் என்ஜின்ஸ், நேவியை பொறுத்த வரைக்கும் கேஸ் டர்பைன் மற்றும் diesel engines and nuclear technology, nuclear weapons, அதற்கு தேவையான ரா மெட்டீரியல்ஸை ப்ரொடியூஸ் பண்ணுறது, இந்த மாதிரி கிரிட்டிக்கல் இடத்துல. அது மட்டும் இல்லாமல் எனர்ஜி, அதுலேயும் நம்ம கொஞ்சம் இண்டிபெண்ட்டாக இருந்தோம்னா மட்டும்தான் இன்னமும் ஹார்ஷான ஆக்ஷன்ஸை வந்து நம்மளால் ஜியோ பொலிட்டிக்கல் லெவலில் எடுக்க முடியும். அதற்காண்டி ஒரு எதிர்காலத்தை நோக்கி தான் நம்ம போய்கிட்டு இருக்கோம். ஸோ இந்த வீடியோ பற்றின உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. அண்ட் இது போல நிறைய தகவலை தெரிந்து கொள்ள TP Defence பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நல்லதை இப்போ வந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். நன்றி, வணக்கம்.